திருவட்டார் அருகே வீடு புகுந்து பெண்ணிடம் 4 பவுன் நகை திருட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகேயுள்ள வீயன்னூர் பகுதியைச் சேர்ந்தவர் சிவகுமார். இவரது மனைவி அனுஷா, வயது 32. இவரது வீட்டின் மாடியில் தற்போது கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால், மாடியில் இருந்து வீட்டிற்குள்ளே வரும் வழியில் கதவு போடவில்லை. கதவிற்கு பதிலாக வெறும் பலகை மட்டும் வைத்து மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று சிவகுமார் வேலைக்கு சென்றிருந்த நிலையில், வீட்டில் அனுஷா மற்றும் அவரது குழந்தைகள் மட்டும் தனியாக இருந்துள்ளனர். அப்போது வீட்டின் மாடி வழியாக வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர், அனுஷா அணிந்திருந்த 4 பவுன் நகையை பறிக்க முயற்சித்தார். உடனே அவர் திருடன் திருடன் என கூச்சலிட்டார். அப்போது அனுஷாவின் கழுத்தில் கிடந்த செயினின் ஒரு பகுதி அவரது கையிலும், மற்றொரு பகுதி திருடனின் கையிலும் சிக்கியது. உடனே கையில் சிக்கிய 4 பவுன் நகையுடன் திருடன் தப்பிச் சென்றுள்ளான். பின்னர் இதுகுறித்து அனுஷா திருவட்டார் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.